பெரியகுளம் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து பணிமனை முன் 10ஆம் தேதி பகல் 12:30 மணி அளவில் ஐக்கிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பணிமனை முன் இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மாவட்ட செயலாளர் கோபால் தலைமையில் மாவட்ட துணைச் செயலாளர் முல்லை முருகன், பெரியகுளம் ஒன்றிய செயலாளர் துரைக்கண்ணன் ஆகியோர் முன்னிலையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பெரியகுளம், தேனி தாலுகா உள்ளிட்ட பகுதியில் பஞ்சமர் நிலம், பூமிதான நிலம் அதிகமாக உள்ளது, குடியிருக்க வீடு இல்லை, வீட்டுமனை பட்டா வழங்க தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருவதாகவும் ஹரிஜன மக்கள் மற்றும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் கோரிக்கைகளுக்கு தற்போது வரை தீர்வு காணப்படாமல் உள்ளது என்றும் மக்களை தேடி ஸ்டாலின் திட்டத்தில் கொடுக்கப்பட்ட மனுக்கள் வைகை ஆற்றில் எறியப்படுகிறதா என்றும் தாங்கள் கொடுத்த மனுக்கள் பெரியகுளம் வராக நதியில் எறியப்படுகிறதா என கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியின் தேனி மாவட்ட துணைச் செயலாளர் அபுதாகிர் நன்றி கூற 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.